பல்லடம் ரோட்டில் இருக்கிற Ashok Leyland showroom தான் வந்திருக்கிறோம். BADA DOST ஒரு வண்டி ஒன்று பார்க்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு இந்த இந்த வண்டி தாங்க BADA DOST. இன்றைக்கோட டேட்டில் என்னென்ன ரேட் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன்.
அதாவது ஐ த்ரீ ப்ளஸ்க்கு ஐ ஃபோருக்கு என்ன வித்தியாசம்? ஐ த்ரீ ப்ளஸ் வந்து பதினஞ்சு வருஷம் டேக்ஸ் போட்டு கொடுப்போம். ஐ ஃபோரில் டேக்ஸ் கிடையாது.
ஆ ஷோரூம் ஃபுல்லாக பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ நியூ வண்டி தான் நிற்கிது.
மற்றபடி ஒரு
இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சர்வீஸ்க்கு வந்த வண்டி நிறைய நிற்கிது. ஆ
நீங்கள் கேட்ட மாதிரி ஏர் ஆயில் இல்லை வண்டி இல்லை, ஐ ஃபோர் வண்டி ஃபுல்லாக இருக்குது.
புது வண்டி டெஸ்ட் பார்க்குறதுலே ஒரு ஒரு ஆனந்தம் தாங்க.
தனி ஆனந்தமாக இருக்கும் வண்டி.
வண்டிங்களா? வண்டி மட்டும் பத்து லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரமா எக்ஸ் ஷோரூமு.
சரிங்களா?
மக்களே வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோட்டில் இருக்கிற Ashok Leyland showroom தான் வந்திருக்கிறோம். எதுக்கு வந்திருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா BADA DOST ஒரு வண்டி ஒன்று பார்க்கலாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். நம்ம ஒரு வேலை டிரான்ஸ்போர்ட் வேலைக்கு பார்த்தீங்கன்னா BADA DOST ஒன்று போடலாம் அப்படின்னு ஒரு பிளானு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூமுக்கு வந்திருக்கிறோம். எங்கே இந்த ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோட்டில் இருக்கிற ஷோரூம் இது. இந்த இந்த வண்டி தாங்க BADA DOST. அந்த அந்த வண்டி தான் பார்க்க வந்திருக்கிறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ BADA DOST ஒரு வீடியோவே ஒன்று போட்டிருப்பேன் நான். அது இல்லாமல் அந்த வீடியோ பார்த்து அந்த வீடியோ பார்த்து வண்டி ஓடிட்டு இருக்குது, நிறையா பேர் என்கொயரியும் கேட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்னொரு வண்டி ஒன்று எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். இங்கே என்ன ரேட்டு என்ன மெயின்டெனன்ஸு அப்படின்ட்டு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கோட டேட்டில் என்னென்ன ரேட் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பர்மிட் வண்டியில் தான் நம்ம வந்து வண்டி பார்க்குறோம். ஐ ஃபோர் மாடலு எக்ஸிக்யூட்டிவ் வந்துடும். அப்படி வந்தோடனே கேட்டுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஐ த்ரீ ப்ளஸ் ஐ ஃபோருக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
இது ஐ த்ரீ இப்போ ஐ த்ரீ ப்ளஸ் போட்டிருக்கேன்.
ஐ த்ரீ ப்ளஸுக்கும் ஐ ஃபோருக்கும் அதாவது ஐ த்ரீ ப்ளஸ்க்கு ஐ ஃபோருக்கு என்ன வித்தியாசம்?
படா தோஸ்தில் ஐ ஃபோரை காமிங்க தான் கேட்குறேன்.
ஐ த்ரீ ப்ளஸ் வந்து பதினஞ்சு வருஷம் டேக்ஸ் போட்டு கொடுப்போம். ஐ ஃபோரில் டேக்ஸ் கிடையாது.
ஆ
மற்றபடி ஒரு போல்டு கூட வண்டியில் மாறாது.
டன்னேஜ்
டன்னேஜ் ரெண்டுமே நாலரை டன்னேஜ் போடணும். அதில் வந்து டூ இது வந்து ரெண்டு டன் ரெண்டு டன் வரைக்கும் பாசிங்.
இல்லைங்க, பாசிங் என்ன
அது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் passing.
இது?
I three plus I four வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் பாசிங்.
வந்து ஐ ஃபோரு ஆயிரத்தி எட்நூறு வரும்.
ஆமாம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தானே?
ஆயிரத்தி எட்நூறு. ஆமாம், ஆயிரத்தி எட்நூற்றம்பது தான்.
எட்நூற்றம்பது வருங்க. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது தானே?
ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு. நான் என்ன சொல்லுவேன்னா வண்டி வந்து ரெண்டுமே ஒரே வண்டி தான். பேப்பர்ஸ் ஆமாம் எல்லாமே அந்த எல்என்டி இல்லாமல் இருக்கிறது.
ஒரே ஒன்று தான், சேஸ் ஒன்று தான், கீர் பாக்ஸ் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான்,
நம்ம வந்து ஐ த்ரீ ப்ளஸ் இப்போ ஒரு வண்டி வந்திருக்கு.
கேபின் எல்லாமே ஒன்று தான். அதனால் அவர் சொல்கிறாருண்ணா.
சேம் தான், போல்ட்டு போல்ட்டு எல்லாமே ஒன்று தாங்க.
ஆமாண்ணா, நமக்கு வெயிட்டு வேணும்ல, ஏன்னா நேஷ்னல் பர்மிட் போடுறோம்ல.
அது காமிச்சு அது ஒன்றும் இல்லை. நீங்கள் வண்டி
இந்த இரு, நான் இந்த இவரே கொண்டு வந்து
ஷோரூம் ஃபுல்லாக பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ நியூ வண்டி தான் நிற்கிது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சர்வீஸ்க்கு வந்த வண்டி நிறையா நிற்கிது. இந்த ஒயிட் வண்டி எடுத்தோம்னா நம்ம நேஷ்னல் பர்மிட்டுக்கு போடுறதுக்கு ஈஸியாக பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இதாக இருக்கும். கலர் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒயிட் மாற்றி மறுபடியும் ப்ரௌனு பெயிண்ட் அடிக்கணும். இதே ஒயிட்டாக இருந்ததுன்னா பாதி பாடிக்கு நீங்கள் ப்ரௌன் அடிச்சிங்கன்னா போதும், அதனால் பிரச்சனையே இல்லை. இது வந்து ஐ ஃபோரா என்ன மாடல் அது? பேட்ரி வண்டின்னு நினைக்கிறேன்.
பேட்ரி இல்லை, பேட்ரினா ப்ளூ கலர்.
இது வெறும் படா தோஸ்த் ப்ளஸ்ஸு.
தோஸ்த் இல்லை.
எல்லாமே ஏர்ப்ளூ தான், எல்என்டி இல்லை, எல்லாமே இதாக தான்.
இது ஐ ஃபோரு.
ஐ ஃபோர் தான் ஜி வண்டி. ஐ ஃபோர் இருக்குங்க.
ஆ
நீங்கள் கேட்ட மாதிரி ஏர்ப்ளூ இல்லை வண்டி இல்லை, ஐ ஃபோர் வண்டி ஃபுல்லாக இருக்குது.
ஆ
ஜி நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அடிச்சு அவருக்கு பேசுங்க.
தினேஷுங்களா?
Nine five C nine six
Nine six double five.
double five.
நான் அந்த அளவுக்கு ஃபேமஸ். வேணாம் வேணாம் வேணாம்.
வண்டி டெஸ்ட்டு பார்த்தா பார்க்குறதுக்கு வண்டி எடுத்துருக்குறோம். டெஸ்ட்டு அது பார்க்க தேவையே இல்லை, ஏன்னா ஆல்ரெடி வண்டி ஒன்று ஓட்டி இருக்கிறோம்.
இரு இரு வண்டி
புது வண்டி டெஸ்ட்டு பார்க்குறதுலே ஒரு ஒரு ஆனந்தம் தானே.
தனி ஆனந்தமாக இருக்கும்.
ஒரு ஆறு மாதம் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆமாம்,
நல்லா இருக்குடா வண்டி. லோடோட எப்படி இருக்குன்னு தெரியலடா. இதே மாதிரி ஃபீல் இருக்குமா?
கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
பிக்கப் கம்மியாக இருக்குமா?
ம்
சரி, நம்ம இப்போ டாடா ஏசியில் பார்த்தோம்னா வி செவன்ட்டி.
அது எந்த அளவுக்கு இப்போ சிசி இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
ஆ
வண்டியோட சிசி ஆர்பிஎம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து
இது எத்த இது எத்தனை ஹெச்பின்னு தெரியலையா? அங்கே போய் ஷோரூம் போய் கேட்கலாம். ஓகே
வண்டி கொட்டேஷன் வாங்கினீங்கன்னா எல்லாம் அதில் கேட்லாக் வாங்கி பார்த்தோம்னா இருக்கும்.
மக்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோரூம் போயிட்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு. நல்லா கை கடக்கமாக ஹேண்ட் ஸ்டேரிங் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முழு வீடியோ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், பாருங்கள் ரிவ்யூ. இந்த வண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலான்ட்டு இருக்கிறேன் நாங்கள். இன்னைக்கு ரேட்டில் ரேட் எவ்வளோ வருது, ஆன் ரோடு எவ்வளோ, இன்சூரன்ஸ் எவ்வளோ, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபோட்டோலேயே மென்ஷன் பண்ணுறேன், பாருங்கள். ஓகேங்களா? நாங்கள் வந்து வண்டி என்ன வண்டி எடுக்கலாம்னு வந்திருக்கீங்கன்னா ஐ ஃபோர் ப்ளஸ்ஸாடா, I four plus AdBlue oil இல்லாமல் வண்டி பார்க்க வந்திருக்கிறோம்.
ம்
இப்போ அந்த வண்டி வந்து இல்லை, அதனால் ஐ த்ரீ ப்ளஸ்ஸு பார்த்துட்டு இருக்கிறோம். சேம் இன்ஜின், எல்லாமே ஒரே இன்ஜின் தான், மாடல் மட்டும் வேற. ஏன்னா இது ஆர்டிஓ பாசிங் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பதா இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஐ ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது.
இதில் ஒன்று,
இது நேராகவே இது இல்லையா?
இதில் தான் நேராக ஒன்று.
நேராக போகிறதா?
ம் மச்சின வருவேன், பிரச்சனை.
இங்கே வரானா? சரி மக்களே, நான் இப்போ நாங்கள் ஷோரூம் போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறோம். கைஸ், வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொட்டேஷ் ஷோரூமுக்கு வந்து கொட்டேஷன் பார்க்குறோம். சரிங்களா? கொட்டேஷன் வாங்கிட்டு வண்டியோட ரேட்டு என்ன, இன்சூரன்ஸ் எவ்வளோ, எஃப்சி எவ்வளோ, அப்புறம் டேக்ஸ் எவ்வளோ வருது. நம்ம வந்து என்பி போடுறதுனால வந்து என்பிக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் வரும். அதுக்கு அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
பத்து லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் எக்ஷோரூம் வண்டி.
வண்டிங்களா? வண்டி மட்டும் பத்து லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரமா எக்ஸ் ஷோரூமு?
சரிங்களா? இன்சு எக்ஷோரூம் மட்டும்.
ஓகே.
ரோட் டேக்ஸ் வந்து ஆறாயிரத்தி இரநூறு.
ஆ
இன்சூரன்ஸ் வந்து முப்பத்தஞ்சு.
முப்பத்தையாயிரம் இன்சூரன்ஸ்.
பர்மனெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருபத்தி மூணு. இது வந்து உங்களுக்கு வந்து பெயிண்டிங்கு, வண்டி ஆர்சி புக்கு அது எல்லாமே சேர்த்து வந்துடும்.
ஆ ஆ ம் பர்மனெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனா?
சரிங்களா? இது பர்மனெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன். இது அசரிஸ், சாரி டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன். இது இல்லாமல் உங்களுக்கு அசரிஸ் எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா அதை ஆட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ வண்டி மட்டும் எவ்வளோ வருது?
இது ஆட் ஒரு லட்சத்தி பதினோரு பதினோரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி சில்லற வந்து.
ஒரு லட்சத்தி பதினோரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம். ம் ஓகே. இதுக்கு என்ன ஆஃபர் பண்ணுறீங்க? மக்களே, எல்லாத்தையும் கேட்டாச்சு. கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. பார்த்தீங்களா, கொட்டேஷன் வாங்கியாச்சு. காத் மக்களே, டெ டெஸ்ட் டிரைவ்லாம் பார்த்தாச்சு, கொட்டேஷன் வாங்கியாச்சு. ஃபைனல் ப்ரைஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து மேனேஜர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. தம்பியோட வண்டி தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒரு வண்டி ஓடிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறோம். சரிங்களா?